ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாளென் செய்யும் வினைதாரென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அக்டோபர் மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கிறோம். அக்டோபர் அப்படின்னு சொன்னாலே மொத்தம் 31 நாட்கள் உள்ளடக்கியது. இந்த அக்டோபர் மாதத்தில் என்ன சிறப்புகள் இதில் இருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 1ஆம் தேதி சரஸ்வதி பூஜை, அக்டோபர் 2 விஜயதசமி, அக்டோபர் 6ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது, அக்டோபர் 21 சர்வ அமாவாசை திதி வருகிறது. எல்லாத்தை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு அதிசாரம் பெறுகிறார். மிதுனத்தில் இருக்கும் குரு பகவான் 8/10/2025 கடகம் சென்று உச்சமடைகிறார். அதிசாரம் சென்று பயிற்சி, அதாவது கடகத்துக்கு போகிறார், அதிசாரம் பெற்று போகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய அன்பான ஆதரவுக்கு நன்றி. வாங்க, எங்களுடைய எபிசோடை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையப்போகிறது, அமையும். ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இதனுடைய அதிபதி சுக்கிரன் முதல் வாரம் சிம்மத்தில் இருக்கார். கடைசி 3 வாரம் நீச்ச நிலையில் இருந்தாலும் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால் ராசிநாதன் ஆட்சி பெறுவதற்கான ஒரு சமம். 6ஆம் இடத்துல போய் ஆட்சி பெறுகிறார். இருந்தாலும் அவர் அவருடைய இன்னொரு வீடு. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் சம்பாத்தியம் என்பது சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். முதல் ஒரு வாரம்தான் ராகு குருவனுடைய பார்வை, அதுக்கப்புறம் ராகுவுக்கு குரு பார்வை இல்லை. இருந்தாலும் 10இல் இருக்கக்கூடிய ஒரு ராகு பிரம்மாண்ட ராகு என்று சொல்லக்கூடிய நிலை, தொழிலில் நல்ல ஒரு அதிகப்படியான ஒரு வளர்ச்சி, அதிகப்படியான ஒரு நீங்கள் இன்வால்மெண்ட்டோடு வேலை பார்த்து தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணுவீங்க, தொழிலை நல்லா டெவலப் பண்ணுவீங்க, அதில் ரொம்ப கேர் எடுத்து செய்வீங்க. நல்ல சம்பாத்தியம் கிடைக்குமா என்று சொன்னால் கண்டிப்பாக கிடைக்கும். யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, அங்கே போய் உத்தியோகம் பண்ணணும் அல்லது அங்கே போய் தொழில் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம். சம்பாத்தியம் இருமடங்கு கிடைக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். இது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உச்சம் பெற்ற குரு பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாருன்னா பாக்கியமான ஒரு சூழல் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. நீங்கள் ரொம்ப நாளாக பெண்டிங் ஏதாவது நடக்க முடியாத, அதாவது நடக்காத காரியங்கள், முடிவு பெறாத விஷயங்கள் இப்போ முடிவுக்கு வரும். இதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. சூப்பர். ஸோ உங்களுக்கு அஞ்சுக்குடையவன் புதன் பரிவர்த்தனை யோகத்தில் உச்சம் பெறுவதால் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வலு பெறுகிறார். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு, உயர்கல்வி சிறப்பாக இருக்குங்க. ஆராய்ச்சி கல்வி, MBBS, MSc, MPhil, PhDன்னு இப்படி வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான நேரம், அற்புதமான காலம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. உங்களுக்கு இந்த குரு ரிஷபத்துக்கு பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னா 8க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் உச்சம் அடைகிறார். இப்போ 8ஆம் இடத்த அதிபதி உச்சம் பெறுகிறார் என்று சொன்னால் 8க்குடையவன் உச்சம் பெறக்கூடாது. 8க்குடையவன் உச்சம் பெறக்கூடாது. அதே நேரத்தில் 8ஆம் வீட்டை சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்க்குறார். அப்போ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னதான் தொழில் சிறப்பாக சென்றாலும், உத்தியோகம் சிறப்பாக சென்றாலும், வருமானம் சிறப்பாக இருந்த போதிலும் எட்டாம் இடம் அடிபடுகிறது. எட்டாம் இடம் சரியில்லை. அதாவது உங்களுக்கு ஒரு சிலருக்கு அதிகப்படியான கடன் காட்சிகள் இருப்பவர்களுக்கு அதை எப்படி அதை செலுத்த போகிறோம், ரீபே பண்ண போகிறோம்னு ஒரே தலையை பிச்சிக்கக்கூடிய ஒரு நிலை. காசு பணம் வருது, ஆனால் கடன் ஏகப்பட்ட நிலையில் இருக்கு இல்லையா? அப்போ எட்டாம் இடம் என்பது அதிகப்படியான கடன். அதே நேரத்தில் சில பிரச்சனைகளை நீங்கள் மாட்டியிருக்கலாம். அசிங்கம், அவமானம் ஏதாவது இருக்கும். அதிலிருந்து விடுபடுறதுக்கு ரொம்ப கஷ்டம் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நோய், வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது நோய்வாய்ப்பட்டிருக்கலாம். அதில் அதுக்காக நிறைய செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும். எட்டாம் இடம் என்பது அதிகப்படியான கடன், அதிகப்படியான நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, இதில் ஏதாவது இன்வால்மெண்ட் ஆகி நீங்கள் உங்களால் அதிலிருந்து மீண்டு வெளியே வர முடியாத ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு. ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்ற போதிலும் அவரும் வந்து ஆறாம் இடத்துல தான் ஆட்சி பெறுகிறார். அப்போ எதிர்ப்புகள் கிளம்பும், கொஞ்சம் எச்சரிக்கையோடு தான் இருக்கணும். மற்றபடி உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஏழுக்குடையவன் ஆறில் அமர்ந்து இருக்கிறார். ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் ஆறில் இருக்கிறார் என்று சொன்னால் வாழ்க்கை துணையே உங்களுக்கு எதிர்ப்பாக இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு மல்லு கட்டுவாங்க, சண்டை சச்சரவு வரும். அவங்களே முதல் எதிரின்னு சொல்லணும் ஏழுக்குடையவன் ஆறில் இருந்தார். அதுபோல் நண்பர்களும் எதிரிகளாக மாறுவார்கள். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டு தொழில் சிறப்பாக போனாலும், ஏன்னா குரு பார்க்குது ஏழாம் இடத்தை, ஆனால் அந்த அதிபதி ஆறில் போய் அமர்ந்ததால் கொஞ்சம் கருத்து வேறுபாடு உங்கள் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். அவர் 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அப்போ ரெண்டுக்குடையவன் உச்சமாக இருக்கிறாருன்னு சொன்னால் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம் இருக்கும். பொருளாதார வரவு மேம்பாடு சிறப்பாக இருக்கும். தொழில் சிறப்பாக செல்லும். ஏன் சொன்னால் 10ல் ராகுவே இருக்கார், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இப்படி பல கோணங்களில் உங்களுக்கு நல்லது நடந்தாலும் 8ஆம் இடம் உங்களுக்கு சில தாக்கத்தை ஏற்படுத்தும், சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதுக்கு நீங்கள் வந்து என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், வாராகியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலப்பாயோட போகும்.
அதே போல் இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சிச்சின்னு கொஞ்சம் இதுவாக அலர்ட்டாக இருந்துடாதீங்க. மறுநாளே அடுத்த அந்த வாய்ப்பு வேறு ஒருத்தருக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் கூட வரும். அதனால் எதுவும் இந்த உலகத்தில் நிலையில்லாத ஒரு விஷயம். அதனால் கைக்கு கிடைக்கிற வரைக்கும் எதுவும் நிலையில்லை. அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் கடைசி 5 நாள் செவ்வாய் அங்கே 7ல் போய் உட்காந்துருக்கார், தன்னுடைய வீட்டில் இருக்கார் கடைசி வாரத்தில். ஸோ கடைசி காலங்கள் இந்த மாதத்தில் கடைசி வாரம் கணவன் மனைவி எந்த பிரச்சனை இருந்தாலும் விட்டு கொடுத்து பேசி சரி பண்ணி ஈகோவை விட்டு கொடுத்து நல்ல ஒரு சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கடைசி வாரம், அக்டோபர் கடைசி வாரம். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வருமா? கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும், சிறப்பாக இருக்கும். உங்களை பொறுத்தவரையும் ஃபினான்ஷியல் ரீதியாக நீங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு தொய்வு, ஒரு மைனஸ் எதுவுமே இல்லை. சூப்பரான நேரம் அது. குடும்பத்திலையும் ஒரு சந்தோஷம் இருக்கும். பட் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். அது கடைசி வாரம் சரியாகிவிடும், பேசி சரி பண்ணிப்பீங்க. அஞ்சிக்குடையவன் உச்சமடைகிறார் என்றால் பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு வாரம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். மற்றவர்களுடைய பாராட்டினை பெறுவீர்கள். உங்கள் பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்கப்பா, சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி இரும்பு சார்ந்த உபகரணங்களை பயன்படுத்தக்கூடிய சின்ன லேத் ஃபேக்டரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க. தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், சம்பாத்தியம் இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. முதல் 15 நாள் சூரியனை சனி பார்க்கிறார். தந்தைக்கு இடர்பாடுகள் வரும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு இடர்பாடுகள் அப்படின்னு சொல்லணும், சனி பார்வையில் இருக்கிறதால. ஆனால் அடுத்த 15 நாள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் நீச்சம் அடைகிறார். அப்போ சூரியன் பொறுத்தவரையிலையும் ஒரு நாளுக்குடையவன் நிலை சரியில்லை. ஆதலால் தாய் தாய் வழி சொந்தங்களால் சில பிரச்சனைகள் வரும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கும் சில பிரச்சனைகள் வரும். சவாரி கிடைக்கும், வண்டிக்கு சர்வீஸ் பண்ணணும், இல்லை வண்டிக்கு சில ஸ்பேர் பார்ட்ஸ் போயிடுச்சு வாங்கி போடணும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படும். மற்றபடி வீட்டுக்கு தேவையான, அதாவது ஒரு மாதத்துக்கு உண்டான மெயின்டெனன்ஸ் ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் காலி ஆகிடும் மெயின்டெனன்ஸ் செலவு. அதனால் எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் பாருங்கள், எடுத்து செய்யுங்க. 4ல் கேது இருக்கிறதால உங்கள் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். ஏன் உங்களுக்கே பிபி சுகர் எகிரி நீங்களே மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இந்த ரிஷப ராசிக்கு ஒரு ரெண்டு பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்னா, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், சம்பாத்தியம் இருக்கும். தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். வெளிநாடெல்லாம் போய் சம்பாத்தியம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நல்ல பாக்கியமான ஒரு சூழல். ஆனாலும் இந்த 8ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். 8க்குடையவன் வேற உச்சமடைஞ்சிருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் அவர் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, வக்ரம் பெற்ற சனியை குரு பார்த்தாலும் கூட சனி பகவான் கெடுதல் பண்ணக்கூடியவர் இல்லை, உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர். ஏன்னா 11இல் இருக்கும் எந்த ஒரு கிரகமும் சூப்பரான பலனை தரும். குரு பார்வையில் இருக்கிறதால சனி பகவான் வக்ரம் பெற்றாலும் அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடறார் குரு பார்வை இருக்கிறதால. ஸோ ஃபேவரபுள் அப்படின்னு நம்ம சொல்லணும். மற்றபடி கொஞ்சம் சந்தோஷமான பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு பெறக்கூடிய ஒரு மாதமாக இருந்தாலும் மனதளவில் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய, மன அழுத்தம் ஏற்படக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். இது நீங்கள் என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாராகியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி 7 குடைவன் 6இல் இருப்பதால் முருகப்பெருமானை வணங்குங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.